போய் தூக்கணும் பாத்தியா? அம்மா ராஜாத்தி, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் தரலான்னுக்கிறேன்.
அம்மா எனக்கா? நீயா? அம்மா குடுமா.
அது அம்மனை வேண்டிக்கோ. அம்மா இந்த பொம்பளை எனக்கு கிஃப்ட் தரலாம், அதே மாதிரி டெய்லி எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோ.
என்ன தரலாம், அப்படியா? அம்மா தாயே, அம்மா கிஃப்ட் கொடுறம்மா, அம்மா கிஃப்ட்.
பொம்பளை கீழே விழுந்தோடனே இன்னும் ஒரு வாட்டமா தூக்கத்துக்கு வரடா போட்ட. இதுவே ஆம்பளை உயிர்ந்தா தூக்கி இருப்பேன் நீ.
தூக்க மாட்டேன், யாரையுமே தூக்க மாட்டேன்.
வாடா மறுபடியும் கிஃப்ட் தர வாங்கிக்கோ.
ஐயோ வேணாமா, ஒரே கிஃப்ட் போதும்.
வாடா இங்க.
ஐயோ எங்க இருக்குது? இவா வைவதுமா.
ஏய் எப்படியா வா, அங்கன போய் உட்காந்துங்கிற, வா இங்க வாடிய. அடியா நாம்டா டுர்ரே. வர முடியாதா?
வர முடியாது.
அடியா மாப்பிள்ள உன் மதத்துல மாட்டு வண்டி ஓட்டா.
ஏமா நான் குதிரை வண்டி ஓட்டா?
கை வண்டி ஓட்டா.
ஏ முந்தி வரைக்கும் ஓட்டுவேன்.
ஓட்டு இரு. ஏமாந்து போனா ஓட்டுவீங்க, அதுக்கப்புறம் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல. சப்போர்ட்டா பண்ணுவீங்க? என் தூம அப்படியே வெண்டை போடுற மாதிரி புட்டுருவோம், ஜாக்கிரதை.
ஒரே ஒண்ணு வச்சிருக்கிறோமா?
நாங்க எங்க வீட்டுக்காரலாம் 40-50 வச்சிருக்கிறாங்க.
இல்ல ஒண்ணு உனக்கு எத்தனை ஓட்டுவாங்க?
ஏய் அங்க
நான் வந்து சொல்லுமா.
அது அந்த அண்ணங்க போறாரு. யாரா? போறானா தேடியா போறானா தேடியா.
ஐயோ பாத்துங்க, மேலே இறங்கினா விட்டுரு போற.
அங்க யாரு உனக்கு எந்த சக்காத்தி தண்ணி
எந்த
ஏய் இங்க வந்து உட்காந்துருக்க. ஐயோ அம்மா, பேட இது சொக்கோலை கட்டக்குது வராது அவதாரம். இது ஆளு ஏமாந்து போனா போதும், அப்படியே இது பண்ணிங்க. அவன் என் நஷ்டம் போறான், அதை கேட்கல. காப்பி ஊத்திக்கிசான், காப்பி ஊத்திக்கிசா, காப்பி. போ மேல போ, மேல போ. எப்படி அப்படியே சாணி மொத்த மாதிரி இருக்குது பாரு பேட. போ போடா போ.
வா இது கூட
ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். ஓகே ஆமா
நீயா பெல்லு காட்டாம பேசு. ஏய் பாக்குறவங்க பயந்துட்டு போறாங்க.
சரி, நீ முதல்ல இங்கே நில்லு, நான் பல்லு காட்டாம பேசுறேன்.
பெல்லு காட்டாம பேசு. பேச பெல்லு மட்டும் காட்டாத, அந்த பெல்லு பார்த்தா
இந்த இடத்த விட்டு நவர கூடாது. ஏழு நல்லா இருக்குதா? வாடா.
இமோ இல்லடா கை வாங்க கக்கூசு மாதிரி இருக்கு காப்பியா. இமா பேசு. பேச.
அரைச்ச மசாலா யூடியூப் சேனலை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய ஆன்லைன் ரசிகர்கள் அனைவருக்குமே எங்களுடைய மேலோட்டிவாக்கம் ஜீவா நாடகமன்றத்தை பார்க்க வேண்டும் என்றால் அரைச்ச மசாலா யூடியூப் சேனலை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏய்
சப்ஸ்கிரைப்
ஏய் வாத்த தேவடியா சப்ஸ்கிரைப்
ஏதோ ஒன்று பண்ணு.
விளக்கமா சொல்றியா?
சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைப்
அத பண்ணுங்க. கேக்குற பெல் பட்டனை டிங்னு ஆயிட்டுங்க.
எங்க ஆயிட்டுமா? ஆயிட்ட மாட்டேனியா? சரி வா, கை பிடிச்சிக்கினே கஷ்டப்படாத வாமா, ஹெல்ப் பண்றமா.
ஏய் எங்களுக்கு தெரியும் போடா. ஏய் கிட்ட வராது போ. எனக்கு உன்னை பார்த்தாலே பத்தி ஆதாரம்
ஒரு அவதாரம் வந்தான்.
ஏமா நீ கையில பிடிச்சிட்டு ஏறாத, எந்த பிடிச்சிட்டு ஏறு.
என்ன? அவங்க என்ன
இல்லம்மா, ஸ்டேஜ் ஹைட் ஆகுது, உன்னால ஏற முடியாது.
அதனால
உனக்கு கை பிடிக்கிற பையன் கிடையாது. இன்னைக்கு எங்க அப்பா ரெடி ஆகுறாரு, அதனால எந்த பிடிச்சிட்டு ஏறு.
மூஞ்சி பாரு அவதாரம்.
அம்மா என்னமோ சொல்றேன், பிடிச்சிக்கினே அம்மா. பிடிக்க மாட்டேனியா?
நோ.
ஓ ஃபாதர் மீ ஓகே. மொத்த குரல் சேர்த்துலாம் காட்டுறாடா. அந்த மாதிரி சொல்லுவேனா? நீ பிளட்டி சூப்பர் பிளட்டி பர்கர். இதுதான் குரங்கு சேஷ்டை காட்டாதானே. சூத்து செதறி போச்சா? மூஞ்சி ஏற்ற மாதிரி எப்படி இருக்குது? தசா நான் தான் வரணும் உனக்கு தூக்கத்துக்கு கூட. ஐயா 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 இந்த கூட வா. ஏய் கப்பு அம்மா ஐயா நாய் பீல விட்டுக்கிறேன். ஐயோ ஒரே நாய் தடிக்குதுறியம்மா. ஐயோ அது நாய் பியா மச்சி பியாடே தெரியல. ஒரே கப்பு.
என் ஜக்காத்தி மக்கள் நாய் கூட வாடி இங்க வந்து பேழனா. ஐயா
நேரம் நல்லா இருக்குதுமா உனக்கு.
உண்மையாலுமே தான் ஒன்னு கொன்னே காமிக்குது பாரு. வந்த உடனே தப்பா சொல்லிட்டேன் நான் வேற. ஆம்பளை இது எப்பா எப்படிடா எப்பா நீங்களா வச்சு கொத்த நத்துறீங்க ராஜா கிளிங்களே.
அவங்க தான் மச்சம்
உங்களுக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வீட்டுல வீட்டுல கோயில் கட்டலாம் எப்பா. இவனுங்களா கூட கொத்த நத்தத்துக்கு வந்த உடனே தப்பா நினைச்சிட்டு சில பேர் குடிச்சுக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு குவார்டர் பத்தாது எப்பா. உங்களுக்கு ஒரு குவார்டர் பத்தாதுடா ஐயா சவர குஞ்சுங்களே. நீங்க 4 குவார்டர் குடிச்சிட்டு நாய் மூஞ்ச நக்கத்து பெஸ்ட்டுடா.
ஐயோ
வந்தாரு பாரு எங்க ஆளு.
ஏமா ஏமா
சொல்லு
ஏமா
சொல்லு
எவ்வளவு வேணா சொல்லு.
ஏமா ஏமா ஏ தேவடியா இரிய.
சொல் சொல்.
ஏமா
எர்ரா உன் சைஸ்க்கு வரேன். உனக்கெல்லாம் போய் முட்டி போறதாக்கு.
யார் யாருக்கா முட்டி போடுற?
ஏய்
இல்லம்மா, போயிட்டு வந்தீங்கன்னா எங்க அக்கா விட்டா இட்டு சொன்னம்மா.
அதுக்கே நான் என்ன பண்றது?
மிக்சி பார்த்தா ரிப்பேர் ஆகுது, நீ சுரண்டி குத்தா போதும்.
என்னத்தா
என்ன ஒரு கர்மாந்திர காட்சி இதானா சூப்பர் அப்ப. எப்பா பத்து பெருசு பெருசா ஊதுறப்பா அதுல இருந்து.
ஏண்டா இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இப்ப என்ன பெல்லின்றது.
ஏமா இல்லம்மா.
அடி தேங்காய் பெல்லு.
மாங்கா பெல்லி நான். யாரா போடா பட்டுங்க.
போடுறா. உண்மையாலுமே பெரியவங்க சொல்லிக்கிறாங்கடா, கல்லனை நம்பலாம் நம்பலாம், ஆனா உன்ன மாதிரி குள்ளனை மட்டும் நம்ப கூடாதுன்னு.
ஏம்மா உட்காருவா.
விஷ பாட்டிலு ஓய், ஒழுங்கா போடு, ஒழுங்கா போடு.
ஏம்மா உட்காரு.
நான் உன்னை கேக்குறேன், எப்படி அவங்க அம்மா வயசுல இருந்தா?
ஏம்மா டேரக்டா சொல்றேன், அது மட்டும் கேட்காத.
ஏன் மூணாவது மாசம்?
2.5 மாசம்னா என்ன, புடிங்கி வெளியே கலாச்சிட்டாங்க.
இதாயிவா.